இங்கே ஒரு நிலையான savukku media ஒரு நிலையாக போகணும். உடனே கைது பண்ணுறா, உடனே கேஸு அது இதுன்னு அதுலேயே நமக்கு இதுவாகிடுது உங்களுக்கு.
இல்லை, அலுவலகம் வந்து யாரும் கொடுக்கல, கிடைக்கவும் இல்லை. ஸோ அதனால தான் அந்த மாறுதல்கள்.
கமிஷன் ஆஃபீஸுக்குள்ளே வச்சுக்கிட்டேன் நான் அலுவலகத்தை, பிரச்சனையே இருக்காது.
ம் கொடுத்தா வச்சுக்கலாம்.
நேற்று கூட நான் ரொம்ப நேசித்த ஒரு பாடகர், புரட்சி பாடகர் கோவன் கூட ஒரு பாட்டு பாடு இல்லை, உண்மையிலே புரட்சி பாடகராக இருந்தார்.
புரட்சி பாடகர்லாம் சொல்லாதீங்க.
இன்றைக்கி தான் அவர் வந்து அண்ணா அறிவாலய அடிமை பாடகராக மாறி இருக்காருன்னா நம்ம என்ன பண்ண முடியும்?
Tamil Nadu ல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லையா தம்பி? நான் ஒண்ணு சொல்றேன், உன் வீட்டுல உன் மனைவிக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி தான் உன்னை விட்டு அந்த புள்ள ஓடுனுச்சு. முதல்ல அதை புரிஞ்சிக்க.
இன்றைக்கி நேற்று அந்த பாட்டை பார்க்கும்போது ரொம்ப கேவலமாக தான் எனக்கு தெரியுது. இவர் எப்போ அண்ணா அறிவாலய அடிமையை மாறினார் அப்படின்றது தான் எனக்கு வேதனையாக இருக்குது.
திமுக வாக்குகளை பெரும்பாலும் வந்து விஜய் பிரிக்கிறதா சொல்கிறாங்க.
ஏன்னா கிறிஸ்தவ வாக்குகள் போகும், முஸ்லீம் வாக்குகள் போகாதுன்னு வைங்களேன்.
ஓரளவு போகும், கொஞ்சம் கூட போவான்னு சொல்லாதீங்க, போகும்.
இல்லை, முஸ்லீம் வாக்கு போகாது, ஹண்ட்ரட் பர்சன்ட் போகாது. நான் வேணா சொல்கிறேன், எழுதி வச்சுங்க.
சரி,
அவர் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கணும். எடப்பாடி பழனிசாமி எடுத்திருக்கக்கூடிய இந்த முடிவு வந்து எங்களுக்கு பிடிக்காது, இஸ்லாமிய சமூகத்துக்கு பிடிக்கலனா கூட அவர் எடுத்துக்க முடிவு சாணக்கியத்தனமான முடிவு என்பது மாற்று கருத்து இல்லை.
வணக்கம் savukku media நேயர்களே. இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் இந்திய லீக் கட்சியின் நிறுவனர் தலைவர் திரு தடா ரஹீம் அவர்கள். சார் வணக்கம். நம்ம ரெண்டு பேரும் பேசிய ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு சங்கர் சார் நடுவில் கொஞ்சம் அரெஸ்ட் ஆனார்ல, அப்போ வந்து பேசினோம், அதுக்கப்புறம் அப்போ தான் பேசுகிறோம்.
ஆமாம், இங்கே ஒரு நிலையான savukku media ஒரு நிலையாக போகணும். உடனே கைது பண்ணுறா, உடனே கேஸு அது இதுன்னு அதுலேயே நமக்கு இதுவாகிடுது உங்களுக்கு.
இல்லை, அலுவலகம் வந்து யாரும் கொடுக்கல, கிடைக்கவும் இல்லை.
வேறு
ஸோ அதனால தான் அந்த மாறுதல்கள்.
கமிஷன் ஆஃபீஸுக்குள்ளே வச்சுக்கிட்டேன் நான் அலுவலகத்தை, பிரச்சனையே இருக்காதுங்க.
ம் கொடுத்தா வச்சுக்கலாம். சரிங்க. இப்போ இப்போது தமிழக அரசியலை வந்து நீங்கள் உற்று கவனித்து வருகிறீர்கள். தொடர்ந்து வந்து இஸ்லாமிய இயக்கங்கள் பல இயக்கங்கள் வந்து திமுக கூட்டணிக்கு சென்றாலும் இல்லை திமுகவை ஆதரித்து பேசினாலும் தொடர்ந்து நீங்கள் வந்து திமுகவை விமர்சனம் செய்து வருகிறீர்கள். அவர் என்ன சொல்கிறாங்களோ அந்த கருத்துக்கு எதிராக பேசி வருகிறீர்கள். ஒரு பக்கம் வந்து நீங்கள் இப்படி கூட சொல்லலாம், அதிமுகவை ஆதரித்து சில விஷயங்களில் பேசியிருக்கீங்கன்னு சொல்லலாம். தற்பொழுது அதிமுக பாஜக மீண்டும் கூட்டணி அமைத்திருக்கிறது. இது தேசிய ஜனநாயக கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. இந்த கூட்டணி மீண்டும் அமைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எதிர்பார்த்தீங்களா? நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஒரு இஸ்லாமிய கட்சியாக, கட்சியின் தலைவராக இருந்து கொண்டு இந்த கூட்டணி எப்படி பார்க்குறீங்க?
நான் நிச்சயம் எதிர்பார்க்குறேங்க, இதை எதிர்பார்க்கல.
எதிர்பார்க்கல.
ஏன்னு சொன்னால் அதிமுகவுடைய பொதுச் செயலர் எடப்பாடி பழனிசாமி அவங்கக்கிட்ட வந்து ஒரு ரெண்டு ம ஒரு மணி நேரம் கிட்டே நாங்கள் பேசணும். பேசும்போது அவர் சொன்னார், மீண்டும் நாங்கள் அதிமுகவோட போக மாட்டோம் அப்படின்னு சொல்லி உத்தரவாதம் கொடுத்தாரு. அந்த அடிப்படையில் தான் கடந்த பாராளுமன்ற தேர்தலையும் கூட எந்தவித இதுவும் இல்லாமல் நாங்கள் வந்து ஆதரவு கொடுத்தோம். அதை சீட்டு கீட்டு எதுவுமே இல்லை. ஆனால் நாங்கள் அதிமுகவுக்கு ஆதரவு கொடுத்து எங்களால் முடிஞ்ச பிரச்சாரத்தை வந்து முன்னெடுத்தோம். ஆனால் இன்றைக்கி வந்து அதிமுக வந்து பாஜக கூட கூட்டணி வச்சதுனால இப்போ என்ன ஆயிடுதுன்னு சொன்னால், விமர்சனங்கள் பண்ணும்போது அது நம்மளையும் சேர்த்து தானே பண்ணுறாங்க. நீங்கள் தானே கடந்த அப்படி அதிமுக இன்னைக்கு பாஜக கூட கூட்டணி போகாதுன்னு சொல்லி நீங்கள் வந்து எவ்வளோ பிரச்சாரம் பண்ணி இன்றைக்கி அதிமுக பாஜகவோட கூட்டணி போயிடுச்சே அப்படின்ற மாதிரி ஒரு விமர்சனங்களை நம்ம மீது அந்த சாணியை அள்ளி நம்ம மேலேயும் கொட்டுறாங்க. ஆனால் அதிமுக வந்து அவங்க எடுத்த இந்த முடிவு வந்து அவங்க கட்சிக்கு தமிழக மக்களுக்கு வேணால் நன்மையாக இருக்குமே தவிர அது சிறுபான்மை மக்கள் யாருமே ஏற்றுக்க மாட்டாங்க. ஏன்னா பாஜக எந்த கூட்டணியில் இருக்கோ அது எதிர் அணிக்கு தான் எல்லா வாக்குகளும் சிந்தாமல் சிதறாமல் அப்படியே போகும்.
ம்.
அதாவது அமைப்பு வாக்குகள்.
குறிப்பாக இஸ்லாமிய வாக்குகள்,
ஏன்னா அப்படி ஒரு கட்டமைப்பு தமிழகத்தில் தொடர்ந்து இருக்குது. Tamil Nadu ட்டில் மட்டும் இல்லை, டோட்டல் இந்தியாவிலேயும் அப்படி இருக்குது. நீங்கள் வந்து எந்த தலைவர் போய் ஆதரித்தாலும் அந்த மக்கள் அப்படியே எதிர்மறையான வாக்குகளை, இதுதான் வந்து ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் வந்து இரண்டு முறை அவங்க அனுபவித்து மூணாவது சொன்னாங்க, நாங்கள் சாகிற வரையிலும் நாங்கள் அதிமுக கூட பாஜக கூட கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்ததுனால தான் எம்ஜிஆர் காலத்தில் கூட இஸ்லாமிய வாக்குகள் அதிமுகவுக்கு போகல. ஆனால் ஜெயலலிதா காலத்தில் நாற்பது சதவீத வாக்குகள் அதிமுகவுக்கு போச்சு, இஸ்லாமிய வாக்கு.
இஸ்லாமிய மக்கள் வாக்குகள்.
அதான் சொல்கிறேன், எம்ஜிஆர் முதல்வராக இருக்கும்போது, தம அதிமுக பொதுச் செயலராக இருக்கும்போது அவருக்கு ஒரு சதவீதம் ரெண்டு சதவீத வாக்குகள் இஸ்லாமிய வாக்குகள் கூட போகலை அவருக்கு, எம்ஜிஆர் முதல்வராக இருக்கும், இது பொதுச் செயலராக இருக்கும்போது. ஆனால் ஜெயலலிதா பொதுச் செயலர் ஆன பிறகு அந்த மத்திய பாஜக அரசுக்கு எதிராக அவங்க எடுத்த நடவடிக்கை, அவங்க பேசின பேச்சு, மோடியா லேடியா அப்படின்னு ஒரு சேலஞ்சு, இதுதான் வந்து அவங்களுக்கு வந்து இந்த இஸ்லாமிய வாக்குகள் வந்து நாற்பது சதவீதத்துக்கு மேலே வந்து அதிமுக வாக்கு வங்கியாக மாறிச்சு. அப்போ தான், அதுக்கு முன்னாடி மாறல. ஆனால் எம்ஜிஆர் எவ்வளோ கஷ்டப்பட்டார், இஸ்லாமிய வாக்குகள் நம்ம வாங்கணும்னு சொல்லி எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. யாருமே அப்படி எல்லாமே அணி திரண்டு அப்படியே ஏதோ திமுக தான் நமக்கு அப்படின்ற மாதிரி இஸ்லாமிய சமூகம் நின்றுது. ஆனால் நின்னதனுடைய பலன் வந்து சமூகத்துக்கு கிடைக்கல, அது மட்டும் வச்சு நிச்சயம்.
ம். அப்ப இருந்தே
அப்போ இந்த எதுவுமே கிடைக்கல. இன்னைக்கு கூட வந்து நிறைய பேர் திமுக வந்து அப்படி திமுக இப்படின்னு சொல்லிக்கிறாங்களே தவிர, இப்படி வந்து உட்காந்து விவாதம் பண்ணுங்க, விவாதங்க, திமுக இதனால் இந்த ஐம்பது ஆண்டுகளாக திமுகவுக்கு தொடர்ந்து இந்த இஸ்லாமியர்கள் வாக்கு செலுத்திட்டு வராங்க, இந்த திமுக வந்து இந்த முஸ்லீம் சமூகத்துக்கு என்ன செஞ்சிருக்குன்னு சொல்லி நான் விவாதம் பண்ண தயாராக இருக்கேன். ஆனால் யாரும் வர தயாராக இல்லை. அவங்க சொன்னால் இந்த சிஏ சட்டத்துக்கு ஆதரிச்சாங்க, இந்த வக்பு திருத்த சட்டத்துக்கு கொண்டு ஆதரிச்சாங்க. வக்பு திருத்த சட்டத்தை ஆதரிக்கிறீங்க, எட்டாவது மாதம் தான் வக்பு திருத்த சட்டம் பாராளுமன்றத்தில் அறிமுகப்படுத்துகிறாங்க அறிமுகப்படுத்துகிறாங்க. ஆனால் ஏழாவது மாதத்திலே Tamil Nadu வக்ஃப் போர்டில் வந்து அந்த தீர்மானங்களில் இருக்கக்கூடிய முக்கிய அம்சங்கள் கொண்டு தீர்மானம் நிறைவேற்றியிருக்கு Tamil Nadu வக்ஃப் போர்டு. அதில் குறிப்பாக வந்து இந்த வக்பு சொத்துக்களுக்கு அதாவது மாவட்ட ஆட்சியரிடம் தான் ஒப்புதல் வாங்கணுன்ற விஷயத்தை தீர்மானத்தை போட்டிருக்கு. நான் ஆதாரத்தோடு இப்போ கூட சமீபத்தில் ரெட் பிக்ஸில் கூட நான் பேசியிருந்தேன், ஆதாரத்தோட எவிடன்ஸோடு பேசியிருக்கேன். ஆனால் அதே நேரத்தில் வந்து அந்த தே சட்ட திருத்தத்தை கொண்டு வரும்போது பாஜக அதை ரத்து பண்ணுங்கன்னு சொல்லி திமுக சொல்லலை, அதில் சில மாற்றங்கள் பண்ணுங்கன்னு தான் சொன்னாங்க.
மாற்றங்கள் சிலது பண்ணுங்கன்னு. அப்போது அவங்க என்ன பண்ணிட்டாங்க, எல்லா கட்சி நிர்வாகிகளும் போட்டுட்டு தம் இந்தியா முழுக்க வந்து எல்லா மாநிலத்திலையும் ஒரு குழு, ஆய்வுக்குழுன்னு நடத்தி இன்றைக்கி அந்த ஆய்வுக்குழு சொன்ன அடிப்படையில் தான் நாங்கள் இந்த சட்டத்தை அமல்படுத்தியிருக்குன்னு உச்சநீதிமன்றத்தில் பதில் கொடுக்குது மத்திய அரசு. உங்களுக்கு தெரியும், சட்டம் நீதித்துறையை பற்றி தெரிஞ்சிருந்தால் ஆதாரங்கள் சாட்சிகளை வச்சு தான் அவங்க தீர்ப்பே சொல்லுவாங்க. இப்போ அவங்க என்ன சொல்லுவாங்க, எடுத்தேன் கவுத்தேன்னு சொல்லி வக்பு திருத்த சட்டத்தை கொண்டு வரல, இப்படி குழு இப்படி வந்து சில பரிந்துரை பண்ண சொல்லி, அதாவது சில சரத்துக்களை நீக்க சொல்லி எதிர்கட்சிகள் கோஷம் இது வச்சாங்க, கோரிக்கை வச்சாங்க. அரசு வந்து ஏற்றுக்கிட்டு ஒரு குழு அமைச்சிது. ஆனால் குழுவில் வந்து இந்த முடிவு தான் சொன்னாங்க, குழுவில் இந்த முடிவு தான் சொன்னாங்க அப்படின்னு சொல்லி பாஜக அவங்க தரப்பு வாதத்தை வச்சு என்ன பண்ணோம், இப்போது இடைக்கால தடை தான் வச்சுருக்காங்க.
ம்.
தீர்ப்பு வந்து பாஜகவுக்கு ஆதரவாக தான் மாறும் அது. அப்போ இது ஒரு அரசியல். இப்படி ஒரு போலித்தனமான திமுகவினுடைய அரசியலை தொடர்ந்து நான் விமர்சனம் பண்ணிட்டு வரேன். ஏதோ எல்லா அமைப்புகளும் திமுக ஆதரிக்க, நீங்கள் மட்டும் ஏன் திமுக எதிராக பேசுகிறீங்கன்றது இல்லை. திமுகவுடைய சூழ்ச்சிகளை தான் நான் அம்பலப்படுத்துகிறேன், வேறு எதுவுமே இல்லை. நான் அதிமுக ஆதரவோ இல்லை மற்றவங்களுக்கு ஆதரவோ இல்லை, திமுகவுடைய சூழ்ச்சிகள். முஸ்லீம் சிறைவாசிகள் விடுதலை சம்பந்தமாக வந்து தேர்தலில் வாக்குறுதி கொடுக்குது. அதே நேரத்தில் அந்த சிறைவாசிகள் உச்சநீதிமன்றத்தில் வந்து ஜாமீன் கோரும்போது முகில் ரோஹித் என்ற ஒரு சீனியர் கவுன்சிலை வச்சு இவங்க வந்து சிறைக்கு போகும்போது என்ன எண்ணத்தில் இருந்தாங்களோ அதே எண்ணத்தில் தான் இருக்காங்க. மறுபடியும் இவர்கள் விடுதலை ஆனாங்கன்னா அந்த சமூகத்தில் ஒரு பதட்டமான சூழல் ஏற்படும்.
பயங்கரவாதிகள்னு ஏதோ ஒரு சொல்ல வந்து குறிப்பிட்டாங்க
ஆமாம் ஆமாம் இல்லை இல்லை அதான் இப்போ ஒரு பதட்டமான சூழல் வரும். அதனால் இவங்க வந்து வெளியே விடக்கூடாதுன்னு சொல்லி முகில் ரோஹித்துன்னு சொல்லிட்டு அவரை வச்சு நீங்கள் வந்து ஆர்குமெண்ட் பண்ணுறீங்க. அப்போ இந்த போன்ற தில்லுமுள்ளுகளை சூழ்ச்சிகளை அம்பலப்படுத்துறது தான் நம்ம, வேறு எதுவுமே. நான் எனக்கு வந்து பர்சனலாக எனக்கும் திமுக எதிராக வரப்பு சண்டையா இல்லையே. நான் என்றைக்காவது அவங்ககிட்ட போய் சீட்டு வேணும்னு கேட்டுட்டு அவங்க எனக்கு கொடுக்கலன்றதுக்காக நான் அவங்கள எதிர்க்கணும் இல்லையே? சொல்லுங்கள். அப்படி எதுவுமே இல்லையே. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது எண்பத்தொம்போதில் வந்து அப்படி தான் வந்து என்னாச்சு, சிறையில் ஒரு கலவரம். அந்த கலவரத்துக்கு காரணம் அதான் பாக்ஸர் வடிவேலுன்னு மரணிக்கிறார். அந்த கலவரத்துக்கு ஒரு மாதம் ஒரு நாலு மாதம் முன்னாடி வந்து திருச்சியில் பாஜகவை சேர்ந்த ஒருத்தர் சாகிறாரு, யார், ஸ்ரீதரன்ட்டு. அந்த ஸ்ரீதரை கொண்டவங்க முஸ்லீம்கள்னு சொல்லிட்டு எச் ராஜா உட்பட எல்லாமே ப்ரொபாண்டா பண்ணுறாங்க. அந்த கொலை பண்ண குற்றவாளிகளை கைது பண்ணுவதும் அவங்க மீது நடவடிக்கை எடுக்கிறதும் சரியானது. ஆனால் நாங்கள் பல வருடமாக சிறையில் இருக்கக்கூடிய எங்கள் மீது தினமும் அடித்து நூறு நாள் அடித்து போட்டுனாங்க சிறையில். நூறு நாள் டெய்லி திறக்கிறது அடிக்கிறது பூட்டுறது, திறக்கிறது அடிக்கிறது பூட்டுறது திமுக ஆட்சி.
திமுக ஆட்சி.
அதுக்கு காரணம் என்னன்னு சொன்னீங்கன்னா, அப்போது மத்தியில் பாஜக கூட திமுக கூட்டணி. அங்கே வந்து அந்த ஸ்ரீதர் இறந்தார் இல்லைங்களா, அவர் வந்து ரங்கராஜன் குமாரமங்கலம் பாஜக எம்பி ஜெயிக்கிறதுக்கு முக்கியமாக வேலை செஞ்சவர்.
ஸ்ரீதருடைய குடும்பத்தை ரங்கராஜன் குமாரமங்கலத்துக்கிட்ட சொல்ல, ரங்கராஜன் குமாரமங்கலம் அத்வானி கிட்ட சொல்ல, அத்வானி வந்து முரசொலி மாறனை கூப்பிட்டு சொல்ல, முரசொலி மாறன் முதல்வர்கிட்ட சொல்லி ஆலடி அருணாவை நியமனம் பண்ணி அதுக்கு ஒரு ஸ்பெஷல் டீம் மாரி வச்சு எங்களை அடித்தாங்க. அப்போ இது போன்ற ஒரு அடக்குமுறை இருக்குது பார்த்தீங்களா, வேறு எந்த அரசும் எங்கள் மீது ஏவலை. அப்போது இது போன்ற விஷயங்களை நாம் அம்பலப்படுத்துறதுனால இவர் பாஜகவுடைய ஆள், அதிமுகவுடைய ஆள், நாம் தமிழ் கட்சியுடைய ஆள், இப்படி இவங்க என்ன பண்ணுறாங்க, ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்களுக்கு வாயில் என்ன கிடைக்குதோ அதை வச்சு பெயிண்ட் அடிக்கிறது. ஆனால் நான் என்ன சொல்கிறேன், திமுகவுடைய துரோகத்தன்மைகள் தான், புரியுதுங்களா? இப்போது அந்த மாதிரி விஷயங்களை நம்ம தொடர்ந்து அம்பலப்படுத்திகிட்டே வரும்போது இப்போ பாஜக கூட்டணிக்கு அதிமுக பாஜக கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொல்லும்போது, சரி ஒரு Tamil Nadu டில் ஒரு இந்த மாற்று சக்தியாக இருக்குது, அதாவது திமுகவுக்கு வந்து ஒரு முறையாச்சும் திமுகவை தோற்கடிக்கணும். அந்த தோற்கடிக்கப்படக்கூடிய தோல்வி திமுகவுக்கு எப்படி இருக்குன்னா, இஸ்லாமியர்களால் தோல்வி விட்டுறோம்னு திமுக உணரணும். இதுதான் என்னுடைய எண்ணம், வேறு பெருசாலாம் இல்லை. ஒரு ஏன்னு சொன்னால் முழுமையான இலவசமாக இஸ்லாமியருடைய வாக்குகளை பெற்று இவங்க என்னடா பண்ணாங்கன்னா எதுவுமே பண்ணதில்லை. சரி, அதிமுக அந்த மாதிரி ஒரு நிலை எடுக்கும்போது ஒரு சந்தோஷம் தான் நமக்கு. இப்போ கடந்த பாராளுமன்ற தேர்தலில் அதுதான் நான் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்தேன். இப்போ சட்டமன்ற தேர்தலில் தி அதிமுக பாஜக மறுபடியும் கூட்டணி, அந்த கட்சிக்கு அவங்களுக்கு அது நன்மையாக இருக்கலாம், நம்ம இல்லைன்னு சொல்லலை. ஏன்னு சொன்னால் இன்றைக்கி நீங்கள் வந்து உண்மையிலே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி எடுத்திருக்கக்கூடிய இந்த முடிவு வந்து ஒரு ராஜதந்திரமான முடிவாக தான் நான் பார்க்குறேன்.
எடப்பாடி பழனிசாமி எப்படி ராஜதந்திரமான முடிவு?
அதான் எனக்கு
இல்லை, அவர் அவர் ஆக்சுவலாக நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, அவரோட லீடர்ஷிப் குவாலிட்டியாக இது வந்து டேமேஜ் பண்ணுது இந்த முடிவு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
இல்லை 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 அவர் எடுத்திருக்கிற முடிவு வந்து பார்த்திங்கன்னா ராஜதந்திரமான முடிவு தான், அது எந்த மாற்று கருத்து இல்லை.
எந்த வகையில் அது ராஜதந்திரமான?
அதே நேரத்தில் எனக்கு வருத்தம், என் சமூகத்துக்கு எதிராக இருக்கக்கூடிய ஒரு கட்சி கூட நீ கூட்டணி சேரும்போது இஸ்லாமியர்களுக்கும் எனக்கும் வருத்தமாக இருக்குது, அது வேறு விஷயம். எதுக்காக ராஜதந்திரம்னு சொன்னால், நீங்கள் நல்லா ஒன்று பாருங்கள், பாஜக வந்து Tamil Nadu டில் அதிமுகவை தன்னுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வரணும்னு நீண்ட காலமாக ஒரு திட்டம் போட்டு செயல்பட்டு வருது. அது ஏன் அந்த திட்டம் போட்டு இருக்குன்னா, இப்போது திமுகவை அழிச்சா கூட திமுகவுடைய வாக்குகள் அதிமுகவுக்கு மாறாது
திமுகவோட வாக்கு கோர் வாக்கு வந்து மாறாது.
மாறாது. ஏன் சொல் மாறாதுன்னு சொன்னீங்கன்னா, சாதிய இந்துக்கள் எல்லாம் அதிமுக தான் இருக்கான். சாதிய இந்துக்கள்ன்றாங்களே அவங்க எல்லாமே அதிமுக தான் இருக்காங்க. அப்போது திமுகவில் இருக்கக்கூடிய வாக்கு வங்கிகள் என்றைக்கு இருந்தாலும் நமக்கு மாறாதுன்றது பாஜக உடைய திட்டம். இன்றைக்கி வட இந்தியாவில் சாதிய இந்துக்களுடைய வாக்கு வங்கி தான் பாஜகனுடைய பலமே. அப்போ Tamil Nadu டில் இந்த சாதிய இந்துக்கள் தன்னுடைய கட்டுப்பாட்டை கொண்டு வரணும்னு பாஜக நீண்ட காலமாக ஒரு திட்டம் போட்டு செயல்படுத்திட்டு வரான், புரியுதுங்களா? அப்படி இருக்கும்போது அப்போது ஜெயலலிதா இறந்த உடனே, அப்போது இந்த ஜெயலலிதா இறந்த உடனே சசிகலா கிட்ட போகக்கூடாது, மறுபடியும் சசிகலா கிட்ட போச்சுன்னா மறுபடியும் வந்து அதிமுக ஸ்ட்ராங் ஆகிடுன்றது தெரியும். சசிகலாவோட போகக்கூடாதுன்னு சதி திட்டம் பண்ணதே பாஜக தான். ஏன்னா அவசர அவசரமாக வந்து அந்த அம்மாவுக்கு தண்டனை கொடுத்து சிறைக்கு அனுப்பி, அது பிறகு எடப்பாடி அந்த இடத்துக்கு வராரு. எடப்பாடி வந்த உடனே என்ன ஆகுதுன்னா, எடப்பாடியை தன்னுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வரணும் பாஜக எவ்வளோ முயற்சிக்குது. அதுதான் ரெண்டு ஒரு வண்டிக்கு ரெண்டு மாடு பூட்டி வச்சு வேடிக்கை, ஒன்று ஓபிஎஸ், இன்னொன்று எடப்பாடி. அப்போ யாருன்னா ஒருத்தர் பிரச்சனை பண்ணாலும் அது நமக்கு சாதகமாக மாறணும். ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு அவர் என்ன பண்ணுறாருன்னு சொன்னால் ஓபிஎஸ்ஸை தூக்கி வீசுறாரு. அப்போ ஒற்றை தலைமை ஆகுது. ஒற்றை தலைமை ஆனது மட்டும் இல்லாமல் அந்த கட்சி ஸ்ட்ராங் ஆகிடுச்சு பழையபடி. எப்படி ஜெய ஆத்தி எம்ஜிஆர், ஜெயலலிதா அந்த நிலைக்கு வந்து எடப்பாடி வந்து கொண்டு வந்துட்டார். ஆனால் கொஞ்சம் வாக்கு மைனஸ் ஆகுது. ஏன்னா டிடிவி தினகரன் போய் அவர் ஒரு அமமுகன்னு சொல்லி ஆரம்பிச்சோம்னா கொஞ்சம் மைனஸ் ஆகுது. அந்த மைனஸ் வாக்கு எப்போனாலும் மாறிடும். அது அதிமுகவை பொறுத்தவரைக்கும் எப்போனா மாறிடும். அப்படிங்கும்போது பாஜக கூட்டணி இல்லைன்னு கடந்த பாராளுமன்ற தேர்தல் அறிவித்து செயல்பட்டார். இந்த முறை பாஜகவுக்கு என்னன்னு சொன்னீங்கன்னா, Tamil Nadu டில் நமக்கு வந்து எப்படியாவது நம்ம கூட்டணி வெற்றி என்டிஏ சார்பாக வைக்கணும். அப்போது வந்து ஒரே வழி என்ன, எடப்பாடி எடப்பாடி ஒத்துக்க மாட்டேன்றாப்புல. அப்போ எடப்பாடியை நம்ம கைக்கு கட்டுப்பாடு கொண்டு வரணும்னு சொன்னால் அப்போ என்ன பண்ண, அந்த கட்சியில் இருக்கக்கூடிய முக்கியமான நபர்களை எடுத்து கட்சி சின்னத்தையும் கொடுத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலை எதிர்கொண்டாங்கன்னா அது ப பயங்கரமான பலம் வந்து பாஜகவுக்கு அமையும், பாஜகவுக்கு அமையும். அதே நேரத்தில் திமுகவுக்கு மிகப்பெரிய வெற்றியாக அமைஞ்சிடும் அது. புரியுதுங்களா உங்களுக்கு?
புரியுது.
அப்போ இந்த விஷயங்களை எடப்பாடி நம்மகிட்ட உள்வாங்கிட்டு அடடா ஒவ்வொருத்தரையும் ஆளை காசு இப்போ கடைசியாக வந்து மகாராஷ்டிரா மாரி வந்து ஷிண்டே கிட்ட எப்படி சின்னத்தையும் கட்சியும் ஒப்படைச்சு பண்ணாங்களோ அதே நிலை உருவாக்குறதுக்கு பாஜக தயங்காது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டா அவர் என்ன பண்ணுறாரு, பாஜக கூட கூட்டணி வைக்கிறார். கூட்டணி வச்சதுனால அந்த எதிர்ப்பு கோஷ்டியெல்லாம் இன்னைக்கு காணாமல் போயிட்டாங்கல்ல.
இப்போ வந்து ஒன்றுபட்ட அதிமுக மாதிரி ஆயிடுச்சு.
இப்போ ஒன்றுபட்ட அதிமுக மாதிரி ஆயிடுச்சு. இப்போ பார்வைக்கு அப்படி தான் இருக்குது. அப்போ இந்த விஷயத்தில் அவருடைய சாணக்கியத்தனம் வெற்றி பெற்றிருக்கு.
புரியுது.
அதே நேரத்தில் அவர் எடுத்த முடிவு இஸ்லாமிய சமூகத்துக்கு மிகப்பெரிய வருத்தமாக இருக்குது. நீங்கள் சொல்லலாம், அவர் கடந்த பாராளுமன்ற தேர்தல் நிறைய பேர் பேசிட்டாங்க, நம்ம ஜெகன்மூர்த்தி கூட பேசினாங்க.
இல்லை நான் இல்லை நானே வந்து அது கேட்கலாம்னு நினச்சேன்.
இல்லை
இப்போ கடந்த பாராளுமன்ற தேர்தலில் அவர் பாஜகவோட துணை இல்லாமல் தனித்து நின்றார். அவரோட தேமுதிக மட்டும்தான் இருந்தாங்க, மற்றபடி எந்த கட்சியும் இல்லை. அவர் பாஜக கூடயும் சேரல, பாமக கூடயும் சேரல, அவர் அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்கள் கூடயும் சேரல. தனித்து தான் வந்து களமிறங்கினார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அப்போ இருக்கும்பொழுது சிறுபான்மை மக்களோட கிறிஸ்தவர் மற்றும் இஸ்லாமிய ஓட்டு வந்து ஒரு வேளை எடப்பாடி பழனிசாமிக்கு வந்திருந்தால் அது வந்து இன்னும் அதிகமாக இருக்கும் ஓட் பர்சன்டேஜ். ஓகேவா? இல்லைனா ஒன்று ரெண்டு இடங்களில் வந்து வெற்றி பெற்றிருப்பார். எந்த இடத்துலையும் அதுக்கான வாய்ப்புகள் தெரியவே இல்லை. ஒரு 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 எப்படி சொல்கிறது, வாங்கினார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேட்டாவே இல்லை நம்மக்கிட்ட, டேட்டா இல்லை. அது த வந்திருந்தாலும் தெரிஞ்சிருக்கும் வெளியில். அப்படி இருக்கும்போது மீண்டும் வந்து நான் பாஜக கூட கூட்டணி வைக்க மாட்டேன், வேறு எந்த கூட்ட கட்சி கூட கூட்டணி வைக்க மாட்டேன், என் கட்சியும் வந்து ஒரு பக்கம் பறி போகுது, சின்னம் பறி போகுது, என் பொதுச் செயலாளர் பதவிக்கு ஆபத்துன்னும் போது இந்த மாதிரி ஒரு முடிவை வந்து அவர் எடுத்து தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இஸ்லாமிய மக்களுக்கு வந்து ஒரு பக்கம் வருத்தம் இருந்தாலும் சொந்த கட்சியை காப்பாற்றிக்க, பதவியை காப்பாற்றிக்க எந்த தலைவராக இருந்தாலும் அதை செய்வாரா?
இல்லை இல்லை நீங்கள் ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா, ஏன் கடந்த முறை பாராளுமன்ற தேர்தலில் அப்படி தானே முடிவு எடுத்தார், ஏன் இஸ்லாமிய வாக்குகள் அவருக்கு போடல, கிறித்துவ வாக்குகள் போடலன்னு எடுத்த உடனே நம்ப மாட்டாங்க யாரும்.
கடந்த பாராளுமன்றத்தில் தனியாக நின்னார் பாஜகவை எதிர்த்து, பாஜகவை கூட்டணி சேர்க்காம. இந்த சட்டமன்ற தேர்தலில் நின்றுந்தால் நிச்சயம் மாறி இருக்கும் அது. ஏன்னு சொன்னால் திமுக ஆளுங்கட்சியாக இருக்குது. ஆளுங்கட்சியாக இருந்து இந்த இஸ்லாமிய சமூகத்துக்கு செய்ய துரோகங்களெல்லாம் நிச்சயம் வந்து சமூகம் உணர்ந்து இருப்பாங்க. அதுக்கு சட்டமன்ற தேர்தல் தான் எதிர் வைக்கும். ஏன்னா பாராளுமன்ற தேர்தலில் வந்து மோடியா இவர் ராகுல் காந்தி என்ற மனநிலையில் தான் இஸ்லாமிய சமூகம் உட்பட சிறுபான்மை சமூகம் இருந்து உண்மையா இல்லையா?
உண்மை.
அப்படி இருக்கும்போது பாராளுமன்ற தேர்தலில் எப்படி அதிமுக பாஜகவோட கூட்டணி வைக்கல? இதுதான் வந்து புரட்சி பாரதம் கட்சியினுடைய தலைவர் ஜெகன்மூர்த்தி கூட சொல்லியிருக்காப்புல, பாராளுமன்ற தேர்தலில் இப்படி தான் தனியாக நின்னாங்க, முஸ்லீம்கள் தான் ஓட்டாக போட்டாங்க அப்படின்னு. பாராளுமன்ற தேர்தலில் ஓட்டு போடல, அது வேறு விஷயம். ஆனால் சட்டமன்ற தேர்தலில் அந்த முடிவோடு இருந்திருந்தால் எடப்பாடி பழனிசாமி நிச்சயம் இஸ்லாமியருடைய வாக்குகள் மாறி இருக்குன்ற, மாறாதுன்னு சொல்ல முடியாது. நான் அதுக்கு நூறு விழுக்காடு அப்படியே போயிடும்னு சொல்ல முடியாது. குறைஞ்சது இருபதுலேருந்து நாற்பது ஐம்பது விழுக்காடு வந்து மாறறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அந்த ஓட்டுகள் தான் திமுகவுக்கு வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கக்கூடிய வாக்குகள்.
புரியுது.
புரியுதுங்களா? அந்த இதுதான் நிர்ணயிக்கக்கூடிய. ஆக இன்றைக்கி அவர் கட்சி அவருடைய இதுக்கு வந்து ஒரு சாணக்கியத்தனமான முடிவு எடுத்து இருந்தாலும், இல்லைன்னு சொன்னால் அந்த இடத்துல பாஜக வந்து தலைமை தாங்குவாங்க. என்டிஏக்கு Tamil Nadu டில் பாஜக தலைமை தாங்கியிருப்பான். எடப்பாடி இந்த முடிவு எடுக்காமல் இருந்தால் மேபி அப்போ என்ன பண்ணுவான், அவருடைய அவங்களுக்கு த பாஜகவுக்கு தகுந்த சிண்டை மாரி ஏதாவது ஒரு சிண்டை பாஜக அதிமுகலேருந்து கையில் எடுத்துக்கிட்டு இவன் என்ன பண்ணியிருப்பான், அவங்கக்கிட்ட வந்து கட்சியும் சின்னத்தையும் ஒப்படைச்சிட்டு இவங்க என்டிஏக்கு வந்து பாஜக தலைமை தாங்கியிருக்கும் Tamil Nadu டில். அப்போ வந்து ஒரு எண்பது சீட்டில் நீங்கள் நில்லுங்கன்னு சொன்னால் நின்று இருப்பாங்க. புரியுதுங்களா? அப்போ திமுகவா பாஜகவான்னு தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்தில் வந்து வேறு விதமான ஒரு நிலை உருவாயிருக்கும். ஆக அந்த வகையில் பார்க்கும்போது எடப்பாடி பழனிசாமி இப்போ எடுத்து, ஏன்னா பாஜக மத்தியில் ஆண்டுட்டு இருக்குது, தேர்தல் ஆணையம் அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்குது. வேறு எந்த காங்கிரஸ் ஆட்சியாக இருக்கும்போது கூட தேர்தல் ஆணையம்லாம் இவ்வளோ வந்து ஒரு ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக செயல்படாது. இன்றைக்கி ஓப்பனாகவே செயல்படுது ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக. நீதிமன்றங்கள் தான் மட்டும் இல்லை, தேர்தல் ஆணையம் மட்டும் இல்லை, அத்தனை துறை இடி ஐடி எல்லா துறைகளும் பாஜகவுக்கு ஆதரவாக செயல்படும் போது அப்போது எடப்பாடி பழனிசாமி எடுத்திருக்கக்கூடிய இந்த முடிவு வந்து எங்களுக்கு பிடிக்காது, இஸ்லாமிய சமூகத்துக்கு பிடிக்கலனா கூட அவர் எடுத்துக்க முடிவு சாணக்கியத்தனமான முடிவு என்பது மாற்று கருத்து இல்லை.
சரி, இந்த கூட்டணி வந்து எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? அதிமுக பாஜக கூட்டணி. ஏன்னா ஏற்கனவே வந்து இரண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தல்லையும் வந்து திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் அந்த இருக்குமான பர்சன்டேஜாக இருக்கட்டும், இல்லை வந்து சீட்டாக இருக்கட்டும், பெரிய அளவில் வந்து பெருசாலாம் மாறல. பத்து வருஷம் ஆன்டி இன்கம்பன்சி ஒரு பக்கம், பாஜக எதிர்ப்பு வலையே அப்போ ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. அப்படி இருக்கும்போதே வந்து ஒரு மூணு மூணுலேருந்து நாலு பர்சன்டேஜ் தான்.
சீட்டும் கிட்டத்தட்ட அறுபத்தாறு அறுபத்தேழு சீட்டுக்கிட்ட வந்து அதிமுக வின் பண்ணாங்க. இப்போ இந்த கூட்டணி ஆகட்டும், இல்லை எதிர் எதிர்காலத்தில் பாமக வரலாம், இல்லை தமிழக வெற்றி கழகம் வரலாம், இந்த ரெண்டு கட்சியில் ஏதாவது ஒரு கட்சி வரலாம். அப்படி இருக்கும்பொழுது இந்த அணியோட வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
இல்லை, இது தேர்தல் நெருங்க நெருங்க தான் தெரியும். இப்போ வந்து பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் நிச்சயதாம்பலம் தான் ஆயிருக்கு, திருமணம் முடியல. எத்தனையோ நிச்சயதாம்பலங்கள் திருமணம் ஆகாமல் போயிருக்கு.
ம்
மேபி ஒரு கால் தேர்தல் நெருங்குற வரையிலும் அப்புறம் பாஜகவை கழட்டி விடுறதுக்கு கூட அதிமுகவுக்கு வாய்ப்புகள் இருக்குது. என்னுடைய பார்வையில் நான் சொல்கிறேன், நான் புரியுதுங்களா? இருக்குது. அப்போது அதிமுக கூட்டணியில் யார் யார் சேருவாங்கன்ற ஒரு விஷயமும் இருக்குது, புரியுதுங்களா? அதிமுக கூட யார் யார் கூட்டணி சேருவாங்களா, இதெல்லாம் வச்சு தான் நம்ம வருகின்ற தேர்தலில் வந்து யார் வெற்றி பெறுவாங்க யார் தோல்வி பெறுவாங்கன்றது தெரியும். ஆனால் திமுகவை பொறுத்தவரையிலும் ரொம்ப உறுதியாக இருக்காங்க. ஏன்னு சொன்னால் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் அமோக வெற்றி பெற்றோம், அதே கூட்டணி இருக்குது. அதே கூட்டணி இருக்கும்போது வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் அதே வெற்றி பெறுப்போம். அது வந்து அது வந்து திமுகவினுடைய கனவு தான் அது. ஏன்னு சொன்னீங்கன்னா எப்போ ஆளுங்கட்சியாக இருந்ததுன்னா ஒரு ரெண்டு மூணு அஞ்சு சதவீதம் வாக்குகள் பின் பின்னாடி போகும். ஏன்னு சொன்னால் ஆளுங்கட்சியாக இருக்கும்போது மக்கள் விரோத செயல்பாடுகளை அது வந்து என்ன ஆகும், அம்பலப்படுத்த எதிர்கட்சிகள் அம்பலப்படுத்தும் போது அதுக்கு பின்னடைவு வரும். அந்த பின்னடைவை வந்து திமுக எப்படி சரி கட்டுதுன்றது பார்க்கணும். அப்படின்றது வச்சு அடிப்படையில் இப்போது விஜய் இருக்காப்புல, அவர் ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காப்புல, திமுக திமுக கூட்டணி ஸ்ட்ராங்காக இருக்குன்றாங்க. இது உண்மையிலே ஸ்ட்ராங்காக இருக்கா இல்லை தேர்தல் நெருக்கத்தில் எப் ஏன்னா எது எப்படி வேணாலும் மாறலாம். காலையில் வந்து ரத்தத்தில் இருந்து சிவப்பு அணுவை எப்படி நீக்க முடியாதோ அதேமாதிரி க கலைஞரும் வைகோவும் நீக்க முடியாதுன்னு சொல்லி பிரிக்க முடியாதுன்னு பேசின வைகோ தான் சாயங்காலம் வந்து கருணாநிதி போன்ற ஒரு துரோகம் இந்த Tamil Nadu டில் யாருமே பார்த்ததில்லைன்னு பேசினார். அரசியல் அதெல்லாம் நடக்கும் இல்லைங்களா? சட்டமன்ற தேர்தலில் அதிமுக, பாமக, தேமுதிக இன்னும் சில கட்சிகள் எல்லாம் கூட்டணி அமைச்ச பிறகு தான் நம்ம வந்து தீர்க்கமாக சொல்ல முடியும். இப்போது நம்ம வந்து கூட்டணி ஆகாத முன்னாடி வந்து பாஜக,
இங்கே வந்து பா பா பாஜக அதிமுக கூட்டணியே வந்து நிலையானதல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க.
ஆமாம், என்னுடைய பார்வையில் அப்படி தான் தெரியுது. இந்த தேர்தலுக்கு இன்னும் காலம் இருக்குல்ல.
ஏன்னா எடப்பாடி பழனிசாமி இப்போ எங்கேயுமே எஸ்டாப்ளிஷ் பண்ணல, நான் பாஜக கூட்டணியாக இருக்கேன், பாஜக வந்து ஏன் தலைமையில் தான் கூட்டணி, அந்த மாதிரி எங்கேயுமே எஸ்டாப்ளிஷ் பண்ணல.
ஆ இல்லை இல்லை அதான் சொல்கிறேன். இப்போ பாஜக வந்து இருக்குது, பாஜக மட்டும் அதிமுக கூட கூட்டணி வச்சதுனால அமோக வெற்றி பெறும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது இல்லையா? ஏன்னா பாஜக ஓட் பேங்க் ஒன்றும் இல்லை. கடந்த முறை பாராளுமன்ற தேர்தல் பதினோரு சதவீதம்னு பாஜகக்காரன் சொல்லிக்கலாமே தவிர அந்த பதினொன்று சதவீதம் வாக்குகள் எப்படி வாங்கினாங்கன்றது உங்களுக்கு தெரியும். டிடிவி தினகரன், பாட்டாளி மக்கள் கட்சி, இப்போ இந்த மாதிரி
சவுத்தில் ஜான் பாண்டியன்.
இந்த மாதிரி நான் வாக்குகள் தான் வந்து வாங்கினாங்க. அதை வச்சு பாஜகவுக்கு வாக்கு பே ஓட் பேங்க் நல்லா இருக்குது அப்படின்னு நினச்சாங்கன்னா அது பலகீனம். அதை அதுவும் அதிமுகவும் பாஜகவும் சேர்ந்தா வெற்றி பெறணும்னு சொல்லி நினைக்க முடியாது. இப்போ அதிமுக கூட தேமுதிக, பாமகவுடைய ஓட் பேங்க் சா சாலிடாக இருக்கா இல்லையா?
அது அஞ்சுலேருந்து ஆறு எப்பயுமே இருக்கும். அது
இருக்குது. அந்த அதெல்லாம் அதெல்லாம் கூட்டி கழித்து பார்த்து தான் அந்த தேர்தல் நெருக்கத்தை நம்ம முடிவே சொல்ல முடியும். புரியுதுங்களா? வெறும் இப்போ பாஜக அதிமுக மட்டும் நிற்கிது உதாரணத்துக்கு, வெற்றி பெற முடியுமா? முடியாது இல்லையா?
முடியாது.
அப்போது அந்த கூட்டணியில் இன்னும் யார் யார் சேர்றாங்கன்றது முக்கியம். நம்ம அது சேர்ந்ததுக்கு பிறகு தான் நம்ம முடிவே இந்த கூட்டணி வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது, இது வெற்றி பெறும், இந்த கூட்டணி பலகீனமாக இருக்குது, இது தோல்வி வரும் அப்படின்னு. ஆனால் அதிமுக திமுகவுடைய அந்த ஆணவம் இருக்குது பார்த்தீங்களா?
ம்
அதாவது நாங்கள் தான் வெற்றி பெறுவோம் அப்படின்னு. நேற்று கூட பாருங்கள்,
இல்லை நான் ஆமாம், நான் இருபத்தி இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் வந்து வெற்றி பெற்றதான்
நாங்கள் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்றது. இது இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அந்த கூட்டணி இருக்கிறதுனால அப்படி கிடைச்சிடும். பாராளுமன்ற தேர்தலில் பாராளுமன்ற தேர்தலில் திமுகவுக்கு கிடைச்ச வாக்குகள் இல்லை, இந்திய கூட்டணி கிடைச்ச வாக்குகள் அது. ஏன்னா திமுக கூட்டணின்னு சொல்லி இது யாருமே பேசலை, இந்திய கூட்டணின்னு சொல்லி தான் எல்லாருமே பேசினாங்க. கூட்டணி கட்சி தலைவர்களும் சரி, இருக்கா இல்லைங்களா? ஏன்னா அது வந்து மோடிக்கா ராகுல்கான்ற ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருந்தது.
ராகுல் காந்தி தெரியல.
அந்த அடிப்படையில் வந்து ஒட்டுமொத்த வாக்குகளும் முழுக்க அந்த பக்கம் போச்சு,
இல்லை, நீங்கள் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது எலெக்ஷன்லேயே உங்களுக்கு வந்து தேனி தொகுதி தவிர மற்ற எல்லா தொகுதியும் வந்து திமுக கூட தான் கைப்பற்றினாங்க.
திமுக வெற்றி பெற்றது.
உங்களுக்கு ஒரு வேளை வந்து திமுக கூட தான் ஓட்டு போடுறாங்கன்னா அது நாடாளுமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகிருக்கணும். அப்படி ஆகவே இல்லை.
ஆ
அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரிஃப்ள பண்ணுறது இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேயும் ரிஃப்ளெக்ட் ஆகாதுன்னு சொல்கிறீங்க நீங்கள்.
நிச்சயம் ஆகாது. அதான் சட்டமன்ற தேர்தல் வந்து முடிவுகள் வேறு இருக்கும். சட்டமன்ற தேர்தல் வந்து அது திமுக வந்து ரொம்ப கனவு கண்டுட்டு இருக்கு, நாங்கள் தான் வெற்றி பெறுவோம், எங்கள் கூட்டணி அப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்களே தவிர, இது வந்து உண்மையிலே எதிர்கட்சிகள் இப்போது இவங்க கூட்டணி வந்து எப்படி ஒருங்கிணைக்கிறதுல இருக்குது முடிவு.
ம்
இப்போ விஜய் வந்திருக்காப்புல, விஜய் வந்து யாருடைய வாக்குகளை பிரிப்பாப்புல? அதனால தான் விஜய் வந்து திமுக ரொம்ப அட்டாக் பண்ணுற காரணம் என்ன?
அவரோட வாக்குகளை திமுக வாக்குகளை பெரும்பாலும் வந்து விஜய் பிரிக்கிறதா சொல்கிறாங்க.
ஏன்னா கிறித்துவ வாக்குகள் போகும், முஸ்லீம் வாக்குகள் போகாதுன்னு வைங்களேன்.
ஓரளவு போகும், கொஞ்சம் கூட போவான்னு சொல்லாங்க, போகும்.
இல்லை முஸ்லீம் வாக்கு போகாது, ஹண்ட்ரட் பர்சன்ட் போகாது. நான் வேணா சொல்கிறேன், எழுதி வச்சுங்க.
சரி சரி.
அவர் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கணும். அது இந்த திரைப்படத்தில் இப்படி தீவிரவாதி பயங்கர கிறித்துவ வாக்குகள் விகிதாச்சாரம் போகும், முஸ்லீம் வாக்குகள் போகிறதுக்கு அநேகமான வாய்ப்புகள் இல்லை.
ம்
ஏன்னா அந்த நிர்வாகிகள் வேணால் போடலாம். அதான் பிஜேபியில் கூட நாலு நிர்வாகி இருக்கானா இல்லையா, அந்த மாதிரி நிர்வாகிகள் வேணால் போடுவாங்களே தவிர சமூக ஓட்டுகள் வாக்குகள் போகாது.
சமூக வாக்கு ஓட்டு மாடு.
அப்போது அதுதான் வந்து இப்போ திமுகவுக்கு பெரிய தலைவலி. அதனால தான் வந்து இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இவன் விஜயை வந்து பாஜக தான் இறக்கியிருக்கு. ஏன்னு சொன்னால் இந்த ஓட்டுகளை திமுக கிட்டேருந்து ஓட் பேங்கை கொஞ்சம் பறிக்கணும்னு, இரு ஓட்டு சதவீதத்தை குறைக்கணுன்றதுக்காக இறக்கியிருக்குன்றாங்க. ஆனால் என்னை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் விஜயுடைய வருகை வந்து திமுகவுக்கு கொஞ்சம் பின்னாடி
ஒரு விஷயம் வந்து அந்த ஜென்ரலாக இருக்குங்க, பொதுவான மக்கள் வந்து போடுற ஓட்டு, இளைஞர்கள் போடுற ஓட்டு, பெண்கள் போடுற ஓட்டு, இது மூணுமே வந்து விஜய்க்கு வந்து திமுகலேருந்து பெரும்பாலும் போடுறோன்னு சொல்கிறாங்க.
கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்குது. ஆமாம், அதுதான் அந்த அந்த ஒரு பின்னடைவு இருக்குது. அதனால தான் இப்போ திமுககாரன் எல்லாருமே பாருங்கள், திமுக மட்டும் இல்லை, விடுதலை சிறுத்தை இருக்கட்டும், எல்லாமே வந்து நேற்று கூட நான் ரொம்ப நேசித்த ஒரு பாடகர், புரட்சி பாடகர் கோவன் கூட ஒரு பாட்டு பாடு இல்லை, உண்மையிலே புரட்சி பாடகராக இருந்தார்.
புரட்சி பாடகர்லாம் சொல்லாதீங்க. ஆ
இன்றைக்கி தான் அவர் வந்து அண்ணா அறிவாலய அடிமை பாடகராக மாறி இருக்காருன்னா நம்ம என்ன பண்ண முடியும்? புரட்சி பாடகர் தான் அவர்.
ம்
அவருடைய தியாகங்கள்லாம் சாதாரணமானது இல்லை. சரி, அதிகார வெ வெறிக்கு ஆளாகி எப்படி இன்றைக்கி savukku நம்ம shankar வந்து எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டா அப்படியெல்லாம் கஷ்டப்பட்டவர் தான் அவர். இல்லைன்னு சொல்லி நம்ம இன்றைக்கி வந்து அவர் இந்த முடிவு தப்பு. அவர் அவர் என்ன திமுகவுக்கு ஆதரவாக விஜய்க்கு எதிராக நீங்கள் வந்து இப்படி ஒரு பாட்டு பாடி பொது வெளியில் விடுறீங்கன்னு சொன்னால் அது சரியில்லை. இல்லை, ஆனால் அவருடைய தியாகம்னு ஒன்று இருக்குது. யார் நம்ம கோவலன்
இல்லை, அவர் தியாகம்னா தியாகத்துக்கு எடுத்துக்காட்டாக இருக்கணும் அவர். ஓகேங்களா? கடைசி வரைக்கும்.
என்னங்க பண்ணுறது, சந்தர்ப்ப சூழ்நிலை மாறுறாங்க.
ம் இல்லை, அவர் திமுக காரராக தான் கட்சிக்காக பண்ணுறான்னு சொல்லிட்டு சொல்லலாம்.
சந்தர்ப்ப சூழ்நிலை
அவர் வந்து மக்கள் அதிகாரம், ஒரு பொது உடைமை இயக்கம், சிந்தனை கொள்கையிலேருந்து அவர் வந்தார். அவர் வந்து திமுகவுக்கு சார்பாக ஒரு தனிப்பட்ட ஒரு வந்து விஷயத்தை வந்து பொது வெளியில் வந்து இப்படி பாடுறது பேசுறது அந்த
அது வேதனையாக தான் இருக்குன்னு நான் நானே சொல்கிறேன். நான் நேசிக்கக்கூடிய ஒரு புரட்சிகர பாடகராக தான் நான் பார்த்துட்டு இருந்தேன். இன்றைக்கி நேற்று அந்த பாட்டை பார்க்கும்போது ரொம்ப கேவலமாக தான் எனக்கு தெரியுது. இவர் எப்போ அண்ணா அறிவாளி அடிமையாக மாறினார் அப்படின்றது தான் எனக்கு வேதனையாக இருக்குது. கொஞ்சம் வருத்தம் தானே, நம்ம நேசத்துக்குரிய ஒரு நபர் வந்து இப்படி போயிட்டாங்கன்னும் போது வருத்தம் தானே.
இப்போ விஜய் அவர்களை வந்து இருக்கிற இஸ்லாமிய இயக்கங்கள்ல மிகவும் கடுமையாக விமர்சனம் செய் செய்கிறவர் நீங்கள்.
ம்.
மற்ற தலைவர்களாச்சும் அமைதியாக இருப்பாங்க, இல்லை விமர்சிக்காமல் விட்டுருவாங்க. நீங்கள் வந்து கடுமையாக விமர்சனம் செய்வீங்க. விஜய் வந்து மன்னிப்பே கேட்கணும், விஜய் செய்தது தவறு இல்லை.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் நீங்கள் வந்து இந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து விஜய் அவர்களை வந்து விமர்சனம் செஞ்சதே இல்லை. உங்கள் தனிப்பட்ட ஒரு விஷயத்தையோ இல்லை அவர்களை பற்றியோ வந்து விமர்சனம் செஞ்சதே இல்லை, குடும்பத்தை பற்றியோ.
அவங்க குடும்பத்தை பற்றியோ அவர் இது இந்த நடிகை கூட அந்த நடிகை கூடலாம் நம்ம என்றைக்கும் பேசுனது கிடையாது.
ம் நம்ம அரசியல் எதிராக இருந்தாலும்.
நீ என் சமூகத்தை தீவிரவாதி பயங்கரவாதி ஆக்குற, உன்னைக்கு நான் பாடுறா வாடா போடான்னு பேசுவேனே தவிர நான் வேறு எதுவுமே நான் பே விமர்சனம் பண்ண மாட்டேன். அது பர்சனல் லைஃபுங்க. அது அவன் பண்ண தப்புக்கும் அவன் குடும்பத்தில் வந்து நம்ம கொச்சைப்படுத்துறது அநாகரிகமான செயல் இல்லையா? அப்படின்னு பார்த்தா உலகத்தில் யார் உத்தமமாக இருக்கான்? இருக்கா இல்லைங்களா? அப்படி இருக்கும்போது அது வந்து எனக்கு கொஞ்சம் நெருடாக இருக்குது. ஆக இப்போ அதிமுக எடப்பாடி பழனிசாமி எடுத்திருக்க முடிவு ஒரு தொலைநோக்கு பார்வையோடு ஒரு மதிநுட்பமான முடிவாக இருந்தாலும் அது எங்கள் சமூகத்துக்கு மிக வருத்தமாக இருக்குது. குறிப்பாக எனக்கு, என்னை போன்ற நபர்கள், ஏன்னா நம்ம அதிமுக ஆதரிச்சோம் இல்லையா கடந்த இதில், இப்போ இந்த சட்டமன்ற தேர்தலே நம்ம ஆதரிக்கலான்ற ஒரு நிலை எடுக்கும்போது இப்படி ஒரு முடிவு இவர் எடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு எங்களுக்கு அரசியல் பின்னடைவு ஏற்பட்டிருக்கோ அப்படின்ற வருத்தமும் இருக்குது.
சரிங்க பாய், இது வரைக்கும் உங்ககிட்ட பல கேள்வி கேட்டேன். எல்லா கேள்விக்கும் ரொம்ப வெளிப்படையாக உங்கள் பதிலை சொன்னீங்க. இந்த கூட்டணியே தவறு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லவே இல்லை. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவரோட கட்சிக்கும் தமிழ்நாட்டுக்கும் வந்து எது நல்லதோ அதை பண்ணியிருக்காரு. இஸ்லாமியர்களாகிய எங்களுக்கு வந்து மிக வரு பெரிய வருத்தம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கீங்க. உங்கள் கருத்துக்கு மிக்க நன்றி.